வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். April twenty three World Book and Copyrights Day. April twenty third உலகம் ஃபுல்லாக இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. வேர்ல்டு புக் அண்ட் காப்பிரைட்ஸ் இந்த நாளை அனுசரிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யுனெஸ்கோ வந்து இந்த நாளை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்க. முக்கியமான ஆத்தர்ஸ் வந்து இந்த நாளில் தான் வந்து மறைந்திருக்காங்க. ஸோ அவங்க இறந்த தினத்தில் அவங்களுக்கு வந்து டெடிகேட்டடாக பண்ணணும் அப்படின்றதுக்காக அனுசரிக்கிறாங்க. வில்லியம் ஷேக்ஸ்பியர் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீனில் இதே டுவெண்ட்டி தேர்ட் ஏப்ரல் அன்னைக்கு தான் மறைஞ்சிருக்காங்க. இன்கா கார்சிலாசோ டிலா வேகா இந்த ஆத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இதே சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீனில் ஸ்பெயினில் இறந்திருக்காரு. ஸோ வில்லியம் ஷேக்ஸ்பியர் மற்றும் இவங்களுடைய மறைந்த தினத்தை World Book Day and Copyright டேவாக வந்து யுனெஸ்கோ அனுசரிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட இமேஜ் ஃபோட்டோ நான் இந்த வீடியோவில் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.